ஆசியாவின் மிகப்பெரிய தேர் என்று பெருமையை கொண்ட திருவாரூர் தியாகராஜர் கோயிலின் ஆழி தேரோட்டம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் இலக்கியாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். இலக்கியா, திருவாரூர் ஆழி தேரோட்டம் நடைபெற்று வருவது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் கோவில் ஆழி தேரோட்டம் இன்று காலை சரியாக ஏழு பதினைந்து மணிக்கு இந்த தேரோட்டம் நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் ஆனந்த் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் துரை அவர்கள் தலைமையில் இந்த ஆழி தேரோட்டம் நடைபெற்றது. இந்த ஆழி தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கலந்து கொண்டுள்ளனர். இந்த ஆழித்தேரின் சிறப்பு அம்சங்கள் பார்த்தீங்கன்னா, இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர். இந்த தேர் வந்து அலங்கரிக்கப்பட்ட நிலையில தொண்ணூத்தாறு அடி உயரமும் முன்னூத்தி அறுபது டன் எடையும் கொண்டது. இது மட்டும் இல்லாம இந்த தேர்ல பாத்தீங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் புராண சிற்பங்கள், பெரிய புராணம், சிவனின் திருவிளையாடல்களை விளக்கும் சிவபுராண காட்சிகள் மற்றும் மூ அதாவது தேரில் இருக்கக்கூடிய அந்த மூன்று நிலைகளிலும் பாத்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட புராண கதைகளை எடுத்து கூறும் மர சிற்பங்கள் வந்து அதுல பொறிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த இது வரைக்குமே எந்த தேர்லயுமே இல்லாத பிரேக், அதாவது ஹைட்ராலிக் பிரேக் எனும் பிரேக் என்னும் சொல்லக்கூடிய பிரேக் வந்து இதுல பெல் கம்பெனி மூலம் இந்த தேர்ல வந்து பொரு பொருத்தப்பட்டிருக்கு. இது வந்து இன்னும் மேலும் சிறப்புக்குரியது. இது வந்து ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர்னு சொல்லுவாங்க. இந்த ஆழி தேரோட்டம் வந்து இன்று காலை தொடங்கியது. இந்த இந்த தேருக்கு வந்து கடந்த திங்கட்கிழமையன்று தியாகராஜர் கோவிலிருந்து பக்தர் ஆழித்தேருக்கு வந்தார். இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் பக்தர்கள் தேரின் மேலே ஏறி ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் வந்து அவங்க தரிசனம் செய்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில இன்றைய தினம் இன்று காலை வந்து சரியாக ஐந்து மணி அளவில் விநாயகர் மற்றும் சுப்பிரமணிய தேர்கள் வந்து முதல் கட்டமாக இழுக்கப்பட்டன. இதற்கு அடுத்த கட்டமாக இப்போது சரியாக ஏழு பதினைந்து மணிக்கு ஆழி தேர் தொடங்கியது. இதற்கு அடுத்தபடியாக இன்னும் சண்டிகேஸ்வரர் மற்றும் அம்பாள் தேர்கள் வந்து உள்ளன. இந்த ஐந்து தேர்களும் இன்று மாலை ஏழு மணி அளவில் வந்து நிலையடிக்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தேரோட்டத்தை முன்னிட்டு வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்த வண்ணம் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதனால் பாதுகாப்பு பணிகள் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து இங்கு காவல் கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவ்வப்போது ஒலிபெருக்கியின் மூலமும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் பொதுவாக பண்ணி கொண்டிருக்கின்றன. இது மட்டும் இல்லாம நான்கு வீதிகள், அதாவது முக்கிய வீதிகளான கீழ வீதி, தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி உள்ளிட்ட நான்கு வீதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு பொதுமக்களின் பாதுகாப்புக்காக அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதோடு இல்லாம இங்கே பொதுமக்கள் வரக்கூடியவர்களுக்கு இலவசமாக உணவு மற்றும் குடிநீர், மோர், பானங்கள் உள்ளிட்டவை வந்து அங்கங்கே வழங்கப்படுகின்றன. பாதுகாப்பினை கருதி தேருக்கு பின்புறமாகவே ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்களும் பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கின்றன. ராஜலட்சுமி.